வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம வீடியோவில் விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் வந்து வாழை மரங்களும் முருங்கை மரங்களும் நாலு பசு மாடும் நாலு வெள்ளாடும் கோழி இருந்தால் வீட்டில் ஒரே ஒருத்தர் வேலைக்கு போகலாம், பஞ்சாயத்து போடலாம். ஏன்னா வீடு செழுமையாக இருக்கும். எப்படின்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு இ- இருபது வாழை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாழை இலை, வாழைத்தண்டு, வாழை மட்டை, வாழைப்பூ நல்லா சேல்ஸ் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம், கல்யாணத்துக்கு ஜோடியாக கொடுக்கலாம். அது மிகப்பெரிய பொருளாதாரம். வாழை மரத்தை வெட்ட வெட்ட வளரும். ஒரு முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் சேல்ஸ் பண்ணலாம். ஒரு வெள்ளாடு வந்து ஒரு சீசன் நாலஞ்சு குட்டி போடும். ஒரு பசுமாடு வந்து ஒரு நாளைக்கு மூணு மூணு லிட்டர், ரெண்டரை லிட்டர்லேருந்து மூணு மூன்றரை லிட்டர் பால் கறக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி வளர்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துல ஈல்டு கொடுத்துரும். நாலு மாதத்துல ஈல்டு கொடுத்துரும். நாட்டுக்கோழி முட்டை ரேட் அதிகம். ஒரு வீட்டில் வாழை மரங்களும் முருங்கை மரங்களும் வெள்ளாடும் பசுவும் வெ- வெள்ளாடுகளும் பசுகளும் அப்புறம் வந்து நாட்டுக்கோழி இந்த வீடு செழுமையாக இருக்கும். மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஏர்ன் பண்ணலாம். இதே மாதிரி தான் தஞ்சாவூர் வாழ்ந்தாங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் தமிழர் மரபுங்க. வாழ விவசாயம், வளர விவசாயம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen eighty five.